பெண்களோட பத்தி ஆண்கள் யோசிக்கிறதே இல்ல அவங்களோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் உணர்ச்சிகளையும் தேவைகளையும் நல்லா புரிஞ்சுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் நண்பர்களே இந்த வீடியோ அந்த மாதிரி ஆண்களுக்காகத்தான் தன்னோட பார்ட்னரோட சந்தோஷத்தை யோசிக்கிற ஆண்களுக்காகத்தான் சில பேருக்கு முப்பத்தி அஞ்சு வயசு இருக்கும் சில பேருக்கு அம்பது அம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த ஆண்கள் தன்னோட பார்ட்னரை சந்தோஷப்படுத்த ஆசைப்படுவாங்க தன்னோட பார்ட்னரை முழுமையான முறையில சாட்டிஸ்பை பண்ணணும்னு விரும்புவாங்க அவங்கள திருப்தி படுத்துறதுக்காக எழுச்சியையும் புத்துணர்ச்சியையும் மெயின்டைன் பண்ண நினைக்கிறாங்க ஒருவேளை இடி இல்ல பிஇ எழுச்சி இல்லாம உங்களால செய்ய முடியாம போச்சுன்னா உங்க பார்ட்னர் எப்படி உங்களால சந்தோஷப்படுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோல உங்களோட எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு கிடைச்சிடும் அந்த தீர்வோட சேர்த்து உங்களோட பார்ட்னரை உங்க மேல பைத்தியமாவே மாத்திடும் அதுக்கப்புறம் உங்க லைஃப் பிரமாதமா இருக்கும் நான் அப்படி ஒரு அதி அற்புதமான ஆயுர்வேதிக் மருந்தை பத்தி தான் சொல்ல போறேன் லிவ் மஸ்டாங்க பத்தி தான் நான் சொல்ல போறேன் இடிபிஇ மாதிரியான பிரச்சனைகளுக்கு சக்தியையும் எழுச்சியையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குது ஏன்னா இந்த மருந்துகள்ல கலந்திருக்கிற ஆப்பிரிக்கன் மூலிகை முலாண்டோ அது எழுச்சியை டபுள் மடங்கா தரும் அதோடு சேர்த்து இன்னும் நிறைய இயற்கை மூலிகைகளும் கலந்திருக்கு அதாவது கோக்ஷோரா அஸ்வகந்தா அகர்கரா இது எல்லாமே உங்க உடம்புக்குள்ள போய் உங்களோட எனர்ஜியை பூஸ்ட் அப் பண்ணுது இதனால உங்களால நீண்ட நேரம் உறவு கொள்ள முடியும் யாரெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன்ஸை யூஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும் அது கொடுக்கறதா இருந்தாலும் அதனால ஏராளமான சைடு எஃபெக்ட்ஸ் சந்திக்க வேண்டியிருந்திருக்கும் இதுல என்ன முக்கியமான விஷயம்னா இதுல எந்த சைடு கிடையாது இது கிளினிகலி டெஸ்ட் எந்த ஒரு பயமும் சாப்பிடலாம் இது இளைஞர்களுக்கும் முதுமையானவர்களுக்கும் எழுச்சியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கற ஒரு வரப்பிரசாதம் இதனால நீங்க எழுந்த கான்பிடென்ஸை பண்ணலாம் இந்த ஒரு கேப்சூல் உங்களை நிக்கவே விடாது உங்களை டயர்டாவும் ஆக்காது உங்களோட பார்ட்னர் உங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவாங்க ఇంత అద్భుతమైన మరుదు లీవ్ మస్టాంగ వాంగు ఉంగ పార్ట్నర్ ఎదుర్పా సంతోషత అల్లికొంగ రాత్రియూ కలర్ఫుల్ కాల్ పని స్క్రీన్లో తిరకునిస్టాంగ ఆర్డర్ పనుగ ఇంతకుముందు ఆయన ఎప్పుడు నాకు దూరంగా పారిపోయేవారు కానీ లీవ్ ముస్టాంగ్ క్యాప్సుల్స్ ఎప్పుడైతే ఇవ్వడం ప్రారంభించానో అప్పట్నుంచి ఈనా నాకు దగ్గరవ్వడం మొదలుపెట్టారు వారిలో వచ్చిన మార్పు చెప్పుకోదగినది ఇంతకుముందు ఈనా ఎంత దూరంగా పారిపోయేవారో ఇప్పుడంత దగ్గరగా ఉంటున్నారు வாரிலோ நான் చాలా అద్భుతమైనది ఇప్పుడు கிப்சினு அத்தமாயினது இப்படி மா பந்தம் முனிப்பட்டு கண்டே மாறி போயிருந்தேன் நானே இவர கேட்டுட்டு இருந்தேன் ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு ஏன்னா முதலெல்லாம் எங்க உறவு நல்லா இருந்தது என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு எனக்குள்ள நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன் ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல

ஒரு முறை லீவ் மாஸ்டர் அங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு அது மட்டும் இல்லாம இது ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆயுர்வேதக்கும் கூட நான் அத ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னல பண்ணனும் என்னல பண்ணக்கூடாது எப்படி யூஸ் பண்ணனும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவா விலைக்கு சொன்னாங்க இத எடுத்துக்கறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன் ஆனா தேங்காட் நான் டூ மந்த்ஸ் யூஸ் பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு அது மட்டும் இல்லாம ஆ ரிசல்ட்ஸ பத்தி நீங்க கேக்கலாம் ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு லே மோஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கா